ஏங்க, நாளைக்கு ஆடி வெள்ளி, கூடயே வரலட்சுமி பூஜையும் வருது.
ம். அதுக்கு?
எனக்கு ரொம்ப நாளா ஆசைங்க, வரலட்சுமி பூஜை அன்னைக்கு அப்படியே வெள்ளியில காமாட்சி விளக்கு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு சாமி கும்பிடணும் ரொம்ப ஆசைங்க. எனக்கு வெள்ளியில ஒரே ஒரு காமாட்சி விளக்கு மட்டும் வாங்கி தெரியலா?
ஏண்டி வெள்ளி விற்கிற விலைக்கு வெள்ளியில விளக்கா? அப்படி வெள்ளியில விளக்கு வச்சு என்ன செய்ய போறீங்க மேடம்?
வெள்ளி விளக்கு வைக்கையில வீட்டுல ஐஸ்வர்யம் பொங்குங்க. எப்பவுமே நம்ம கையில காசு இருக்கும். அது போக லட்சுமி எப்பவுமே நம்ம வீட்டுல குடியிருப்பாள்.
குடியிருக்க லட்சுமியை கொண்டே கொடுத்துட்டு தானே வெள்ளியில விளக்கு வாங்கிட்டு வர, அப்புறம் எப்படி லட்சுமி வீட்டில் குடியிருக்கும்? இருக்கிற வெங்கல விளக்குல வைமா போதும்.
எனக்கு வெள்ளியில விளக்கு வாங்கி தர முடியுமா முடியாதா?
அடியே, சாமிக்கு வெளிச்சம் தான் முக்கியம். அது வெள்ளி விளக்கா இருந்தா என்ன, வெங்கல விளக்கா இருந்தா என்ன, மண் விளக்கா இருந்தா என்ன, மனசுல நல்லது நினைச்சிட்டு சாமி கும்பிட்டு நல்லது நடக்கும். வெள்ளி விளக்கு வேணுமா? வெள்ளி விளக்கு.
மெண்டல் பைத்தியம், உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, லூசு.
என்ன என்னைய மெண்டல்னு சொல்லிட்டு போறா? இவன் மெண்டலா நம்ம மெண்டலா?
சுத்த பைத்தியக்கார பையன்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க.